அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்கறது ரிஷபராசி. ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் தாழ்வு மனப்பான்மை அதிகமாகவே இருக்கும். இவங்க கிட்ட இருக்கிற அடிப்படையான குணம் அப்படின்னா என்னன்னா, மிகப்பெரிய சாதனையாளராக வேண்டும் அப்படிங்கிறதுக்காக கடுமையாக உழைக்கக்கூடியவங்களா பெரும்பாலும் நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி இவங்களுக்கு கடவுள் நம்பிக்கை அதிகமாகவே இருக்கும். பிடிவாத குணமும் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். பரந்த மனப்பான்மை, நிம்மதியற்ற ஒரு மனப்பான்மையும் இவங்களுக்கு இருக்கும். எவ்வளவுதான் சம்பாரித்து எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு நிறைய சொத்துக்கள் சேர்த்து வச்சுருந்தா கூட இவங்களுடைய மனதில் மட்டும் ஒரு நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கும். அதே மாதிரி இவங்க மற்றவங்களை பார்த்து பயப்படுவாங்க அல்லது வர்ற செலவுகளை பார்த்து பயப்படுவாங்கன்னா எக்காரணத்தை கொண்டும் அதற்காக எப்பவுமே நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்கள் பயப்படவே மாட்டாங்க. எது வந்தாலும் பார்த்துக்கலாம், செய்துக்கலாம், நடந்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருப்பாங்க. இருந்தாலும் நம்மளுடைய ரிஷபராசிக்காரர்களுக்கு எப்பவுமே அடிக்கடி குணங்களை மாற்றிக்காம எப்பவும் ஒரே மாதிரி இருக்கக்கூடியவங்களா பெரும்பாலும் நம்மளுடைய ரிஷபராசிக்காரங்க இருப்பாங்க. பெரிய மாற்றங்களை இவங்க விரும்பவே மாட்டாங்க. அதே மாதிரி தனக்குன்னு ஒரு கற்பனை கோட்டையை கட்டி அதில் வாழ் மகிழ்வாக வாழக்கூடியவங்க தான் நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்கள். அதே மாதிரி பெரும்பாலும் பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய ரிஷபராசிக்காரங்க சின்ன வயசுலேயே குடும்ப பொறுப்புகளை சுமக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு பெரும்பாலும் இருக்கும். அதே மாதிரி இந்த ராசியில் பிறந்தவங்க சுமாரான உயரம் குள்ளமாகவும் இருப்பாங்க. அதே மாதிரி உருட்டுக்கட்டு மாதிரி கரெக்டாக கம்பீரமாகவும் கட்டு கோப்பாகவும் வாழக்கூடியவங்களா நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்கள் இருப்பாங்க. இந்த ராசியில் பிறந்த பெண்கள் வந்து முகம் நல்லது சற்று பரந்த மாதிரி இருக்கும். முப்பது வயதுக்கு மேலெல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்க கொஞ்சம் சதை போட்ட மாதிரி இருப்பாங்க. அதே மாதிரி இந்த இவங்களுடைய முகத்தை பார்த்தீங்க அப்படின்னா முகத்திலேயே ஒரு சிக்கனம் தெரியும், கண்ணில் ஒரு அன்பு இருக்கும், அழகாக புன்சிரிப்பு இருக்கும். இவங்களுடைய ராசி அதிபதி சுக்கிரன். அதனால் ஆட்சி வீடாக இருப்பதனால இந்த ராசியில் பெரு பிறந்த பெண்கள் பெரும்பாலும் நுண்கலையில் அதிக ஈடுபாடு கொண்டவங்களாக இருப்பாங்க. மற்ற கிரகங்களின் அமைப்பு சிறப்பாக இருந்தாலும் கூட கலை உலகத்தில் கொடி கட்டி பறக்கக்கூடிய ஒரு அபார திறமை நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு பெரும்பாலும் இருக்கும். பெரும்பாலும் இவங்க வந்து கலை சம்பந்தமான தொழிலில் இருந்தாங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றமான பாதையில் வருவாங்க. தோல்விகளை கண்டு அஞ்சாத ஒரு அஞ்சா நெஞ்சம் கொண்டவங்க நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்கள். இவங்களுக்கு அடுத்த வருகின்ற முப்பது நாட்கள் எவ்வாறு அமை, வியாபாரம் எப்படி அமைய போகுது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமைய போகுது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ரிஷபராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ரிஷபராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த ரிஷபராசிக்காரங்க இந்த ஆடி மாதத்தில் ஆடி பதினெட்டுக்கு அப்புறம் என்னென்ன மாற்றங்களை நீங்கள் சந்திக்க போகிறீங்க, என்னென்ன நற்பலன்கள்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம்.
அதுக்கு முன்னாடி இந்த ஆடி பதினெட்டை போர்க்களம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஆடி பதினெட்டு ஒரு குளம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது போர்க்களம் முடிவுற்ற நாள் அப்படின்னு சொல்லலாம். அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டிய ஒரு அற்புதமான நாள் தான் இந்த ஆடி பதினெட்டு. இந்த நாளில் பெண்கள் அனைவரும் பொருள்களை வைத்து அம்பாளுக்கு சாற்றி வழிபடுவது சிறப்பான பலனை பெற்றுத்தரும். அதே மாதிரி வீட்டுக்கு தேவையான மங்கள பொருள்களை வாங்கி வருவதும், வீட்டுக்கு தேவையான அந்த மளிகை சாமான பொருள்கள், அரிசி, பருப்பு இதையெல்லாம் வாங்கிட்டு வந்து வைக்கிறது, அந்த பொங்கி வரும் ஆற்றை போல் நம்மளுடைய வாழ்க்கையும் பெ மேலும் மேலும் சிறப்பாக பெருகி வரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஆடி பதினெட்டு அன்னைக்கு இதெல்லாம் செய்வது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி பெண்கள் வந்து ஆற்றங்கரையில் போய் சுமங்கலி பெண்கள் வந்து தாலி சரடு மாற்றிக்கிறதும், திருமணம் ஆகாமல் இருக்கும் இளம் பெண்கள் வந்து இந்த ஆற்றங்கரையில் போய் வேண்டிக்கிறதும் சிறப்பான பலனை பெற்றுத்தரும். கூடிய விரைவில் அவங்களுடைய வாழ்க்கையிலும் நல்ல ஒரு வரன் அமையும் அப்படிங்கிறது ஐதீகம். இந்த ஆடி மாதம் பதினெட்டாம் நாளை ஆடி பெருக்கு என்று அழைக்கிறாங்க. இந்த நாளில் தொடங்கும் எல்லா செயலுமே பன்மடங்கு பெருகும் அப்படிங்கிறது தான் இந்த ஆடி பெருக்கோட இன்னொரு சிறப்பு. இந்த ஆடி பெருக்கு நாளில் விதை விதைத்தல், தைப்பொங்கலுக்கு அறுவடை செய்தல் இதெல்லாம் தமிழர்களோட மரபு. இந்த ஆடி பெருக்கு அப்படிங்கிறது பெண்களுக்கு மட்டுமல்ல, விவசாயிகளுக்கும் ஏற்ற ஒரு அற்புதமான நாள். அவர்களுடைய வாழ்க்கையிலையும் பெருகி வரும் ஒரு அற்புதமான நாள் என்பதனால் இதை ஆடிப்பெருக்கு என்று அழைக்கிறாங்க. சரி, நம்மளுடைய ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் முப்பது நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ஆகஸ்ட் மாதத்தில் கிரக பெயர்ச்சி அதிர்ஷ்டமாக அமைந்திருக்கா, சாதகமாக அமைந்திருக்கா இல்லையா, ரிஷபராசிக்காரர்களுக்கு தொழில் எப்படி இருக்கும், ஆகஸ்ட் மாதத்தில் ரிஷபராசிக்காரர்களுக்கு நிதி நிலைமை எப்படி இருக்கும், குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பதெல்லாம் பற்றில இதில் விரிவாக சொல்ல இருக்கோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். தொழிலெல்லாம் நல்ல ஒரு புதிய மாற்றமே வரப்போகுது. புதிதாக வேலை தேடிட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். நிறைய பயன்கள் இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு. உங்களுடைய செல்வாக்கு பல மடங்கு உயரப்போகுது. இந்த பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு நற்பலன்களை வாரி வழங்கக்கூடியதாக இந்த ஆகஸ்ட் மாதம் முப்பது நாட்களுமே உங்களுக்கு சிறப்பான பலன்களை பெற்றுத்தரும். வெளிநாடு செல்லலாம் அப்படின்னு முயற்சி செய்துட்டு இருந்தவங்களுக்கு கண்டிப்பாக வெளிநாடு செல்லுங்க. இந்த மாதத்தில் உங்களுக்கு அனுகூலமான பதிலெல்லாம் கிடைக்கும். திடீர்னு பண வரவு ஒரு சிலருக்கெல்லாம் ஏற்படும். வருமானம் அதிகரிக்கும். ஒரு சிலரெல்லாம் வீடு, வாகனம் உள்ளிட்ட அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் கடன் வாங்கி எப்படியாவது சொத்துக்களை வாங்கலாம் அப்படிங்கிற எண்ணமெல்லாம் மேலோங்கும். எவ்வளவு முயற்சி செய்தாலும் பலன் கிடைக்கலையே என்று வருத்தப்பட்ட நம்மளுடைய ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்தில் நீங்கள் முயற்சி செய்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு பலன் கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் இருந்து வந்த ஒரு மனக்கசப்பெல்லாம் நீங்கி ஒரு சுமூகமான உறவு இந்த ஆகஸ்ட் மாதத்தில் உங்களுக்கு ஏற்படும். குடும்பத்துடன் எங்கேயாவது சுற்றுலா, ஆன்மீக தலங்கள் எல்லாம் செல்வதற்கான வாய்ப்பு நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்தில் அமையும். ரிஷபராசிக்காரர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். இது நாள் வரையிலும் திருமண வயதில் இருக்கிறவங்க ஆண் பெண் இருபாலருக்குமே நல்ல ஒரு வரன் அமையலையே அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு இந்த மாதத்தில் நீங்கள் அந்த அதற்கான முயற்சியெலாம் செய்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையறதுக்கான யோகமெல்லாம் நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் இருக்குது. கிரகங்கள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிப்பதனால குடும்பம் மற்றும் திருமண வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனையும் இந்த மாதத்தில் இருக்காது. குழந்தைகளுக்காக காத்துட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை வரம் இந்த மாதத்தில் கிடைக்கும். அதே மாதிரி ரிஷப ராசிக்காரர்களுக்கு குழந்தை பிறப்பிற்காக சின்ன சின்ன பிரச்சனைகளும் சிக்கல்களும் ஒரு சிலருக்கெல்லாம் இருந்திருக்கலாம். அந்த பிரச்சனையெல்லாம் தீர்ந்து நீங்கள் எதிர்பார்த்த நல்ல ஒரு பலன் கிடைக்க போகுது. நீங்களே எதிர்பாராத அளவுக்கு நல்ல ஒரு நிதி நிலைமையில நல்ல ஒரு முன்னேற்றம், பொருளாதார ரீதியாகவும் சரி நிதி ரீதியாகவும் சரி நல்ல ஒரு முன்னேற்றம், மிகப்பெரிய வளர்ச்சியை இந்த மாதத்தில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வேலை மற்றும் தொழில் சம்பந்தமான நம்மளுடைய ரிஷபராசிக்காரர்களுக்கு கடந்த மாதங்களை விட இந்த மாதம் கொஞ்சம் கூடுதலாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை நம்மளுடைய ரிஷபராசிக்காரர்களுக்கு இருக்குது. அதற்காக பலமாக கொஞ்சம் கடுமையாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. நீங்கள் எதிர்பார்த்த அளவு நல்ல ஒரு முன்னேற்றம் இந்த மாதத்தில் இருக்கும். ஆகஸ்ட் மாதம் ரிஷபராசிக்காரர்களுக்கு இதுவரை மேற்கொண்ட ஒவ்வொரு முயற்சிக்குமே நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. புதிதாக வேலை தேடிட்டு இருந்தவங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதத்தில் நல்ல ஒரு வேலை கிடைக்கும். இடமாற்றம் வேணும், பதவி உயர்வு வேணும் அப்படின்னு எதிர்பார்த்தவங்களுக்கு கூட இந்த மாதத்தில் திடீரென்று ஒரு நல்ல செய்தி உங்களை தேடி வரப்போகுது. தொழில் ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். எதுலையாவது முதலீடு செய்யலாம், தொழிலை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக விரிவுபடுத்துங்க. நல்ல ஒரு லாபத்தை எதிர்பார்க்கலாம். தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கும்போது பணத்தை எதில் முதலீடு செய்யலாம் அப்படிங்கிறத நீங்கள் யோசித்து செய்கிறது ரொம்பவும் நல்லது. கடின உழைப்புக்கு நிச்சயம் நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த ஆகஸ்ட் மாதம் இருக்கிறது. நீங்கள் எதிர்பார்த்ததை விட இந்த மாதத்தில் நல்ல ஒரு வெற்றியையும் பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சியும் இந்த மாதத்தில் இருக்கும். இந்த மாதம் நீங்கள் புதிதாக ஏதாவது முயற்சி செய்வதற்கு இந்த மாதம் ஏற்ற மாதமாக இருக்குது. இந்த ஆகஸ்ட் மாதம் பெரும்பாலும் ரிஷபராசிக்காரர்களுக்கு எல்லா கிரகங்களுமே ஓரளவுக்கு சாதகமாக சஞ்சரிப்பதனால பெரிய அளவு பின்னடைவோ தடைகளோ எதுவும் ஏற்படாது. ஜென்ம குருவால் ரிஷபராசிக்கு உடல் ரீதியாக சின்ன சின்ன பாதிப்புகளும் வேலை பளுவும் கொண்டு கொஞ்சம் ஓய்வில்லாத ஒரு சூழ்நிலையும் தான் ஏற்படும். உடல் உபாதைகள் ஏதேனும் ஏற்படலாம். உடனடியாக மருத்துவரோட ஆலோசனை பெற்று சிகிச்சை பெறுவது ரொம்பவும் நல்லது நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களே.
மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைகிறதுக்கு சுக்கிர பகவானை வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்தும் தீரும். சுக்கிர பகவானை வழிபடுவதோட இந்த ஆடி மாதம், ஆடி மாதத்தோட சிறப்பு என்னன்னா ஆடி மாதத்தில் அம்மனை வழிபடுறது ரொம்பவும் சிறப்பு. ரிஷபராசி அன்பர்கள் ஆடி மாதத்தில் ஏதாவது ஒரு அம்மன் ஆலயங்களுக்கு சென்று அம்மனை தரிசிச்சுடுவாங்க. அதோடு மட்டுமல்லாமல் சர்க்கரை பொங்கல் வைத்து அருகில் ஏதாவது உங்களுடைய குலதெய்வமே ஒரு பெண் தெய்வமாக இருந்தால் அந்த குலதெய்வத்திற்கு போய் சக்கரை பொங்கல் வைத்து அன்னதானம் செய்துடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்தும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு இதை ஒன்று மட்டும் செய்துடுவாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.